தமிழ்நாடு முழுக்க இது வரைக்கும் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சோலார் வாட்டர் பம்பிங் ஒரு சிறந்த முறையில் பண்ணி தந்துட்டு இருக்கிறேன். முந்நூறு மரத்துக்கும் ஒரு மினிமம் வந்து ஆறு வால்வில் பாய்ச்சுற மாதிரி ஒரு ஏக்கருக்கு வெறும் த்ரீ ஹெச்பியில் நம்ம சோலாரை பயன்படுத்தி ஒரு தெளிவான இரிகேட் பண்ணிக்கிறாங்க. நம்ம வந்து வெறும் ஒரு ஹெச்பியில் வந்து அந்த முந்நூறு அடியிலேருந்து ஒன்று இன்ச்சு டெலிவரி எடுத்து கொடுத்துருக்குறோம். சோலாரால் கிடைக்கக்கூடிய ஆக்குபை பண்ணக்கூடிய இடத்த, இந்த ஒரு ஏக்கரில் இருக்கக்கூடிய இடத்த அவங்க வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதை வந்து எனக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட கோரிக்கை. இந்த சன்லைட்டோட டைரக்ட் கான்டாக்ட் சோலார் பேனல் மட்டும் மேலே மட்டும்தான் இருக்கும், கீழே இருக்கிற ரூஃபிங் ஷீட்டில் இருக்காது. அதனால ரூமுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய டெம்பரேச்சரும் தெரியாதுங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்லான ப்ராஜெக்டாக ஒரே நாளையில் நம்ம வந்து ஒரு தரமாக முடிச்சு கொடுத்துட்றோம் சார். அதாவது இது வந்து ஒரு மன அமைதிக்காக வந்து ஒவ்வொரு ஏக்கர் வாங்கி அவங்க வந்து அந்த இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணிருக்காங்க.
சரிங்க.
அதுலேயும் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கிறணும், நம்மகிட்ட ஒரு தரமான ஷெட் அமைப்போட வந்து சோலார் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ப்ராஜெக்டே கொடுக்குறாங்க.
ஓகே சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாதத்துக்கு முன்னாடி KayTech சோலாரில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து எங்களுக்கு புதுமையாக சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக
அதாவது இபி சர்வீஸே இல்லாத இடத்துலையும் சரி, ரொம்ப எழுநூறு அடி எட்நூறு அடி ஆறு இடத்துல இருக்கிற போரில் இருக்கிற தண்ணி கூட எப்படி எளிமையாக எடுக்கலான்ற நிறைய மெத்தடை வந்து எங்களுக்கு நம்ம சேனலில் வந்து வீடியோவை பதிவு செஞ்சிருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து திருச்சி வந்திருக்கோம். ஸோ இந்த சைட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய நேயர்களுக்காக இப்போ ஒரு முறை உங்களை பற்றின ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்களேன்.
கண்டிப்பாக சார். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். என்னோட பேர் முத்துராஜா. KayTech solar அப்படிங்கிற நிறுவனம் தென்காசி மாவட்டத்தில் இருந்து சோலார் வாட்டர் பம்பிங்காக பிரத்யேகமாக பண்ணி கொடுத்துட்ருக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க இதுவரைக்கும் கடந்த ஏழு வருஷமாக இந்த சோலார் வாட்டர் பம்பிங் பிஸ்னஸில் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சோலார் வாட்டர் பம்பிங் ஒரு சிறந்த முறையில் பண்ணி தந்துட்டுருக்கிறேன். இப்போ இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி சமயபுரத்தில் ஒரு முப்பத்தி நாலு ஏக்கர் பரப்பளவிலான இடத்துல பலவிதமான வாட்டர் பம்பிங் பண்ணி கொடுத்துருக்குறோம். அது சம்பந்தமாக பார்க்கலாம்.
சார் இப்போ வந்து மொத்தமாக வந்து முப்பத்தி நாலு ஏக்கர் சொல்லியிருந்தீங்க.
ஆ
ஸோ இந்த முப்பத்தி நாலு ஏக்கருக்கு வந்து சோலார் வந்து எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்குது? ஸோ இதுக்கு வந்து எத்தனை பேனல் வரைக்கும் அமைச்சிருக்கீங்க, எத்தனை போர் இருக்குது, அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக சார். இப்போ இந்த முப்பத்தி நாலு ஏக்கர் இந்த டோட்டல் ப்ராஜெக்டில் இந்த முப்பத்தி நாலு ஏக்கரும் வந்து ஒரு மொத்தமாக ஒரே ஒரு ஃபார்மரோடது கிடையாது.
ஓகே.
அதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த முப்பத்தி நாலு ஏக்கர் வந்து ப்ரொமோட்டர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஏக்கராக வந்து செப்பரேட் பண்ணி அவங்க வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணி தந்திருக்காங்க. நம்ம அந்த ஒவ்வொரு ஏக்கர் ஃபார்ம்லையும் வந்து ஃபார்ம் ஃபார்ம் எடுத்துருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவல் போர் போட்டு அதுக்கு சோலார் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தரோட ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறு அடி, நானூறு அடி, நானூற்றம்பது அடி இந்த மாதிரி டைப் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. அதுபோக அவங்களோட பட்ஜெட்டு இதெல்லாம் பொறுத்து வந்து அவங்க ப்ராஜெக்டில் வந்து எனக்கு எக்கனாமிக்காக பண்ணுங்க, இல்லை அப்படின்னா எனக்கு வந்து இதை வந்து ஒரு ஹைலி எலிவேட்டடாக ஒரு உள்ள ஒரு நல்ல நிழல் கிடைக்கிற மாதிரி ஒரு அப்பியரன்ஸோட ஒரு நல்ல ஸ்ட்ரக்சராக பண்ணித்தாங்க.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் சிலர் என்ன பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏக்கரில் எனக்கு ஒரு ஃபார்ம் லேண்ட், அதாவது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபெசிலிட்டி வேணும், அப்போ அதை எனக்கு ஒரு வீடாக கன்வெர்ட் பண்ணி கொடுங்க அப்படின்லாம் கேட்டிருக்கிறாங்க.
சரிங்க.
அது சம்மந்தமாகவே இங்கே வந்து ஒரு மூணு டைப் ஆஃப் வீடுவே பண்ணியிருக்கோம்.
வீடு மாடல்லே வந்து மூணு டைப் ஆஃப் சோலார் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே
அதுதான் அந்த ப்ராஜெக்டில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கம்மியான செலவில் ஒரு நல்ல வீடு அமைப்போட நம்ம பண்ணுற ஸ்ட்ரக்சரையே பயன்படுத்திக்கிறாங்க.
ஓகே
அதில் அவங்களுக்கு ஒரு நல்ல காஸ்ட் கட்டிங் ஆகுதுங்க.
ம் சரி. இப்போ இந்த முப்பத்தி நாலு ஏக்கருக்குமே வந்து தனித்தனியான இண்டிவிஜுவல் பர்சன் சொல்லிட்டீங்க.
ஆமாம்
ஆனால் எத்தனை போர் வரைக்கும் இங்கே இருக்குங்க?
சார், இங்கே போருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு போர் இருக்குது. அதில் நம்ம பதினாலுக்கு இது வரைக்கும் பண்ணியிருக்கோம். லாஸ்ட்டாக இப்போ ஒன்று பதினஞ்சாவதுக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று போயிட்டு இருக்குதுங்க.
ஓகே.
இப்போதைக்கு வந்து ஒவ்வொரு ஏக்கர்லேயும் பார்த்தீங்கன்னா முந்நூறு மரங்கள் வரைக்கும் வச்சுருக்கிறாங்க.
சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த மாவு மாமரம் வச்சுருக்கிறாங்க, டிம்பர் வுட் வச்சுருக்கிறாங்க, அது மாட்டு தீவனத்துக்கு உண்டான பயிர்கள் வச்சுருக்கிறாங்க, பவுண்டரியில் வந்து எல்லாமே தென்னை மரங்கள் வச்சுருக்கிறாங்க.
ஓகே. சரிங்க.
அது மட்டும் இல்லாமல் டிம்பர்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மரங்களும் ஒரு ஃபீல்டுக்குள்ளே அஞ்சுலேருந்து பத்து மரம் இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு வச்சுருக்கிறாங்க. முந்நூறு மரத்துக்கும் ஒரு மினிமம் வந்து ஆறு வால்வில் பாய்ச்சுற மாதிரி ஒரு ஏக்கருக்கு வெறும் த்ரீ ஹெச்பியில் ஒரு நல்ல வாட்டர் அவுட்புட் கிடைக்கிற அளவுக்கு ட்ரிப் இரிகேஷனில் ஒரு லோ மெயின்டெனன்ஸில் வந்து ஃபார்மரே அவங்க வந்து ட்ரிப் இரிகேஷன் பண்ணி நம்ம சோலாரை பயன்படுத்தி ஒரு தெளிவான இரிகேட் பண்ணிக்கிறாங்க சார்.
சார், இப்போ வந்து ஒவ்வொரு லேண்ட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மரம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
ஸோ அப்படி முந்நூறு மரம்ன்ற போது தண்ணி வந்து அதுக்கு சரியான விதத்தில் வந்து கிடைக்கணும்.
ம்
அப்படின்றப்போ ஒவ்வொரு போர்லையும் வந்து எத்தனை ஹெச்பி வந்து பொறுத்திருக்கீங்க சார்?
சார், இந்த முந்நூறு மரத்துக்கு வந்து டெப்த்து கம்மியாக கிடைக்கிற இடத்துல முந்நூறு அடிக்குள்ளே தண்ணி கிடச்சிட்டு அவங்களுக்கு அப்படிங்கிற இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெறும் ஒரு ஹெச்பியில் வந்து அந்த முந்நூறு அடியிலேருந்து ஒன்று இன்ச்சு டெலிவரி எடுத்து கொடுத்துருக்குறோம் அவங்களுக்கு.
ம் ஒன் ஹெச்பி போதுமானது சார் ட்ரிப்ளிகேஷன்?
ஒன் ஹெச்பியே போதுமானது சார். நம்ம அதாவது ட்ரிப்பில் கனெக்ட் பண்ணும்போது அவங்க வந்து அந்த முந்நூறு மரத்தை ஐம்பது ஐம்பது மரமாக வந்து அவங்களுக்கு சப் வால்வு வச்சு அவங்க பிரிச்சுக்கிறாங்க.
ஓகே.
அந்த அடிப்படையில் வந்து ஐம்பது வால்வுக்கு வந்து ஒரு ஒரு டைம் ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஒரு ஹெச்பியில் முந்நூறு அடியிலேருந்து நம்ம வந்து ஒரு மூவாயிரம் லிட்டர் தண்ணி கொடுத்துட்றோம் சார்.
சரிங்க. ஓகே. இதெல்லாம் வந்து எத்தனை ஹெச்பி சார் இது?
இது வந்து வெறும் மூணு ஹெச்பியில் சார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நூறு மரம் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டு ஏக்கருக்கு உண்டான அவுட்புட்டு ஆன்லைன் ட்ரிப்பர் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ஓகே. ம்
சரிங்களா? அந்த ஆன்லைன் ட்ரிப்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணிக்கு வந்து ஒரு இரநூறு லிட்டர் வரைக்கும் எமிட் பண்ணக்கூடியது. ஒரு மணி நேரத்தில் இந்த ஒரு கிராப்புக்கு வந்து இரநூறு லிட்டர் வரைக்கும் இது எமிட் பண்ணும்.
ம் ஓகே.
இப்போ இரநூறு லிட்டர் ஒரு மணி நேரத்துக்கு அப்படிங்கிற போது ஒரு நாளைக்கு ஒரு டைம் ஒரு தண்ணி ஈல்டு கொடுத்தாங்கனாக்கா கூட இப்போ இந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு ஒம்பது மாதத்து மரம்.
ம்
பாக்கெட்டில் அவங்க எடுத்துகிட்டு வரும்போது ஒரு மூணு மாதத்து மரம். அதுக்கப்புறம் இது வச்சு ஒரு ஆறு மாதம் ஆயிருக்குதுங்க இந்த செடி.
சரிங்க.
இதிலே வந்து இவங்க இந்த ட்ரிப்பில் வந்து டெய்லி அதோட தேவைக்கு ஒரு ஐம்பதுலேருந்து இரநூறு லிட்டர் வரைக்கும் அவங்க இதுக்கு ஃபீட் பண்ணுறதுனால ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு பண்ணையாக வந்து இது ஏறக்குறைய ஒரு ஒன்றரை வருஷத்துலேயே இந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபார்மாக வந்து டெவலப் ஆயிருக்குது சார்.
ம் ஓகே சார், இப்போ வந்து ட்ரிப்ளிகேஷனை வந்து எப்படி அமைச்சிருக்காங்கன்றதை காட்டியிருந்தீங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் இறைச்சாலே போதுமானதுன்றது சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
ஸோ இவ்வளோ ட்ரிப்ளிகேஷனுக்கும் வந்து முக்கியமானது பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் தான். ஸோ இந்த சைட்டில் பொறுத்த வரைக்கும் சோலார் பேனல் வந்து எப்படி அமைச்சிருக்கீங்கன்னு பார்க்கலாமாங்க?
ம் கண்டிப்பாக சார். இப்போ இந்த சைட்டை பொறுத்தளவில் வந்து இவங்களுக்கு நானூற்றம்பது அடி போர் சார்.
ம்
இதில் வந்து அவங்க ஒரு முந்நூறு அடியில் போரில் பம்பு லேயரிங் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அந்த லோயரிங்லேருந்து தண்ணி ஈல்டில் அவுட்புட்டில் வந்து ஒரு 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 வால்வுக்கு நூறு மரம் பாய்ச்சுறாங்க.
சரி.
சரிங்களா?
ம்
இப்போ த்ரீ ஹெச்பிக்கு உண்டான சோலார் பேனல் ஸ்ட்ரக்சர் அமைப்பெல்லாம் இவங்க வந்து வீடுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த வீடு அமைப்பில் இங்கே பண்ணியிருக்கிறோம்.
ஆமாம். ம்
அந்த வீடு அமைப்புக்கு உண்டான சோலார் ஸ்ட்ரக்சர் பேனல்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம நேரில் பார்க்கணுன்னா இப்போது அவங்களோட பில்டிங்கில் போய் பார்த்துக்கலாம்.
ஓகே.
அதை அவங்க எப்படி பில்டிங்காக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க, எப்படி பெனிஃபிட்டபுளாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம் சார்.
ஓகே, பார்த்துடலாமா சார்?
பார்த்துடலாம் சார்.
வழக்கமாக வந்து சோலார் பேனல் அப்படின்னா வெளியில் வந்து பேனல் வைக்கிறத பார்த்துருக்கோம்.
ம்
ஸோ இது வந்து பில்டிங் மேலே வைக்கிறீங்க. ஸோ என்ன காரணம் சார் அது?
கண்டிப்பாக சார்.
சார், இப்போ இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சைட்டோட ஓனரே வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக அந்த சோலாரோட எனர்ஜியை பயன்படுத்தணும். அதுபோக அந்த சோலாரால் கிடைக்கக்கூடிய ஆக்குபை பண்ணக்கூடிய இடத்த, இந்த ஒரு ஏக்கரில் இருக்கக்கூடிய இடத்த அவங்க வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதை வந்து எனக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட கோரிக்கை.
ஓகே.
அந்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஷெட்டு பண்ணும்போதே என்னென்னா ஒரு ஹைட்டான அப்ரோச்சுக்கு ஒரு ஃப்ரண்டில் வந்து ஒரு பத்து அடியும் பேக்கில் வந்து ஒரு பன்னெண்டு அடி வரைக்கும் ஹைட் இருக்கிற மாதிரி ஒரு ஷெட் அமைப்பில் மேலே உள்ள ரூஃப் ஷீட் மட்டும் நம்ம அவங்களுக்கு பண்ணி தந்துட்டோம்.
ம் ம் சரி. ம்
அது மேலே வந்து ரூஃபில் லே பண்ணக்கூடியதான இந்த எண்டு கிளாம்பு மிட் கிளாம்பு இந்த மாதிரி மெத்தடில் இது நார்மலாக வந்து ப்ராஜெக்ட்ஸில் எல்லாத்துலேயும் பயன்படுத்துகிற மெத்தடில் நம்ம வந்து பாப்பர் விட்டு அடித்து அதுக்குண்டான ட்ரில்லிங் ஒர்க்கெல்லாம் பண்ணி அந்த பேனல் எல்லாத்தையும் நல்லபடியாக மவுண்ட் பண்ணி கொடுத்துட்றோங்க.
ம் ம் ஓகே. அப்படின்னு பார்க்கும்போது இந்த பேனல் வந்து சைஸ் சொல்லுங்கள், வீட்டோட சைஸ் சொல்லுங்களேன்.
அந்த அப்போ சிங்கிள் ஒன் ஹெச்பிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மூணு பேனல் மாடலும் பண்ணுறோம், நாலு பேனல் மாடலும் பண்ணுறோம்.
ஓகே.
அதோட லென்த்து பார்த்தீங்கன்னா பேனலோட லென்த்து மூணே கால் அடி மூணே கால் அடி இருக்கும்.
ம் சரி.
ஸோ நாலு பேனல் பன்னெண்டு அடி கிடைக்கும். இப்படி லென்த் வைஸில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நார்மலாகவே வந்து அது ஆறு அடி கிடைக்கும்.
ம்
ஆறு அடிக்கு அப்போ வந்து பன்னெண்டு அடி அப்படிங்கும்போது நம்ம நின்று ஒர்க் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி நம்ம பதினோரு அடிக்கு பதினாறு அடி பண்ணி கொடுத்துட்றோம்.
ம் சரி.
ஒன் ஹெச்பியை பொறுத்தளவில் பதினோரு அடிக்கு பதினாறு அடி பண்ணுறோம்.
ம் ஓகே.
டூ ஹெச்பியை பொறுத்தளவில் பதினாறு அடிக்கு பதினாறு அடி பண்ணுறோம்.
ம்
இப்போ ஒரு த்ரீ ஹெச்பி போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பதினாறு அடிக்கு இருபது அடி பண்ணுறோம்.
Okay sir.
அப்படிங்கும்போது அந்த வாஸ்து அமைப்பு படி வந்து வாஸ்து பார்க்குறாங்க அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, வாஸ்து பார்க்கலனாலும் பரவாயில்ல, நம்ம ஸ்ட்ரக்சர் டிசைன் அந்த மாதிரி ஒரு டிசைனாக பண்ணி வச்சுருக்கிறோம் சார்.
சரிங்க. ஓகே, நீங்கள் டிசைன் பண்ணதுக்கப்புறம் இவங்க சைடில் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க
இவங்க சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே ரூஃப் ஷீட் மட்டும் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை வந்து அவங்க ரூஃப் ஷீட் அப்படியே வச்சுட்டு ரூஃப் ஷீட் மேலே இருக்கிற பேனலையும் அப்படியே வச்சுட்டு சைடில் வந்து அந்த மெஷர்மெண்ட்டுக்காக வாஸ்து மெஷர்மெண்ட்டுக்காக அவங்க வந்து நம்ம ஸ்டீல் போஸ்ட்டுக்கு கவர் பண்ணியே வந்து சாலிட் பிளாக்கை வச்சு இவங்க வந்து பில்டிங்கை வந்து ரைஸ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற டாப் ரூஃப் வரைக்கும் வந்து அவங்க முட்டிட்டு ஃபுல்லாக பிளாஸ்டிக் பண்ணி அதை ரூமாக க பக்காவாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. விண்டோ, வாஸ்துபடி விண்டோ, டோரு, அதுபோக உள்ளுக்குள்ளே வந்து இன்டர்னலாக வந்து அவங்க பாத்ரூமு, எல்லா ஃபெசிலிட்டியுமே ஒரு வீடாகவே இதை கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க சார். இப்படி பண்ணுறதுனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சோலார் ப்ரொடெக்ஷனுக்கும் கீழே வந்து ரூஃபிங் வந்து ஒயிட்டில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒயிட்டில் ரூஃப் கொடுக்கும்போது எப்போவுமே வந்து அவங்களுக்கு உள்ள ரூமுக்குள்ளே வந்து டெம்பரேச்சர் அந்த அளவுக்கு ஜாஸ்தியாக இருக்காது. ஸோ அந்த அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம வந்து ஒரு ஒயிட்டான ப்ரொஃபைல் ரூஃபிங் கூலிங் ஷீட் வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம் அந்த ப்ராஜெக்ட்டில். அதே மாதிரி இந்த ஒயிட் ஷீட் பயன்படுத்தினது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரூஃப் ஷீட்டுக்கு மேலவே வந்து நம்ம சோலார் பேனலை மவுண்ட் பண்ணியிருக்கிறதுனால இந்த சன்லைட்டோட டைரக்ட் கான்டாக்ட் சோலார் பேனல் மட்டும் மேலே மட்டும்தான் இருக்கும், கீழே இருக்கிற ரூஃபிங் ஷீட்டில் இருக்காது. ஸோ நமக்கு வந்து இங்கே தெரியாதனால கீழோடி வந்து சோலார் பேனலுக்கு கீழோடி ஹீட்டு கம்மியாக இருக்கும். சோலார் பேனல் இல்லாத இடத்துல மட்டும்தான் வந்து உங்களுக்கு டெம்பரேச்சர் இருக்கும். அதுவுமே நம்ம ஒயிட் ஷீட் பயன்படுத்திருக்கிறதுனால அந்த டெம்பரேச்சருமே ரொம்ப லோவாக தான் உள்ள வந்து கண்டக்டிவிட்டி ஆகுங்க. அதனால் உள்ள உள்ள ரூமுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய டெம்பரேச்சரும் தெரியாதுங்க
சார்? இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்லும் போது சொன்னீங்க ஒரு முந்நூறு மரத்துக்கு பாசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. எப்படி பார்த்தாலுமே வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து நம்ம பாசனம் பண்ண முடியும். ஸோ அது போக வந்து இந்த சோலார் வந்து எதுக்கெல்லாம் வந்து எஃபெக்டிவாக யூஸ் பண்ண முடியும் சார்?
சார். கண்டிப்பாக சார், இந்த சைட்லேயே நம்ம பயன்படுத்தியிருக்கோம்.
ம்
அதை பற்றி வந்து நம்ம கீழே போய் பார்க்கலாம்.
ம்
அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்கள் சொல்லிடுறேன். இந்த சைடில் வந்து solar all in one street light பண்ணி தந்திருக்கிறோம். இப்போ அங்கே லாங்கில் பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கும். நம்ம பக்கத்தில் இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு சைடும் பில்டிங்கை கவர் பண்ணுற மாதிரி ஒன்று இருக்கும். கேமராலாம் இருக்கும். இப்போ இந்த கேமராவுக்கு பவர் என்ன பண்ணுறோம், கீழே உள்ள லைட்டுக்கு பவர் என்ன பண்ணுறோம், அவங்க உள்ள ஃபேமிலி தங்கி இருக்கிறவங்களுக்கு ரெண்டு ஃபேன் யூஸ் பண்ணுறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து நிறைய விதமான எலக்ட்ரிக் யூசேஜ் பண்ணுறாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம என்ன பண்ணி தந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சோலார் ஆஃப் கிரிட் பண்ணி தந்திருக்கிறோம். அது ரிலேட்டடாக இந்த பேனலே பயன்படுத்தி இருக்கிறோம். அது எப்படி பண்ணியிருக்கோங்கிறத வாங்க கீழே போய் பார்க்கலாம் சார். சார் இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருந்து கீழே பார்த்தா டெம்பரேச்சர் இருக்காதுன்னு சொன்னேன் இல்லையா.
ஆமாம்.
இப்போ இந்த வெளியில் இவ்வளோ வெயில் அடிக்கிற இடத்துலையுமே இங்கே வந்து டெம்பரேச்சர் நார்மல் தான்.
ம் ம்
ஷீட் வந்து நம்ம ஏற்கனவே வந்து இது வந்து ஒரு பதினோரு அடியும் பேக்கில் வந்து பதிமூணு அடியும் வச்சு கொடுத்தோம்.
சரி.
அவங்க கிரவுண்ட் லெவல் லெவல் பண்ண பிறகு வந்து இப்போ இருக்கிறது வந்து ஹைட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு எட்டு அடி இருக்குதுங்க.
ஓகே.
அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி வரைக்கும் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் ஏற்கனவே வந்து என்னென்ன யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க இல்லையா. மேலே ரூஃப்லேயே பாருங்கள் அவங்க என்னென்னலாம் பாயிண்ட்ஸ் வச்சிருக்காங்கன்ட்டு. டியூப்லைட் இந்த ரூமுக்குள்ள வந்து ரெண்டு டியூப்லைட் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபேன் பாயிண்ட் வந்து அங்கே ஒரு லாஸ்ட் ஒரு ஃபேன் பாயிண்ட், இங்கே ஒரு ஃபேன் பாயிண்ட்டுக்கு லைன் எடுத்து வச்சிருக்காங்க.
ஓகே.
அதுபோக உள்ள ரெண்டு ரூம் செப்பரேட் ரூம்ஸ் இருக்குது. அந்த ரூமுக்கு உண்டான லைட்டிங் லோடு, அதுபோக அங்கங்கே சார்ஜ் பிளக். இப்போ அந்த ஸ்ப்ரேயருக்கு சார்ஜ் போடுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேட்டரி ஆப்ரேட்டர் ஸ்ப்ரேயருக்கு போடுற சார்ஜரை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டுக்கு தேவையான மற்ற இன்டர்நெட் கனெக்ஷனு, சிசிடிவிக்கு உண்டான இந்த டிவிஆர் அமைப்பெல்லாம் இங்கே வச்சுருக்கிறாங்க. அது சார்ஜ் லைட்டு, இந்த கேமராவுக்கு போகிற லைனு, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆஃப் கிரிட் பேட்டரி செட்டப் நம்ம கொடுத்துருக்கோம். இதுவுமே வந்து அந்த சோலார் வாட்டர் பம்பிங்கில் யூஸ் பண்ணக்கூடிய பேனல்ல இருந்து தான் இதுக்கு சார்ஜ் எடுத்துக்கிறோம். அது எப்படின்னு கேட்டிங்க பார்த்தீங்களா, காலையில் வந்து ஒரு ஒம்பது மணி வரைக்கும் வந்து அவங்க வாட்டர் பம்பிங்கை பயன்படுத்த மாட்டாங்க சார்.
சரிங்க.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒம்பது மணிக்கு அவங்க தண்ணி பாய்ச்ச ஆரம்பிக்கிறாங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரத்தில் வந்து அவங்க வந்து ஃபுல் ஈல்டையுமே பாய்ச்சி முடிச்சிருக்காங்க. மூணு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்குள்ளே ஃபுல் ஈல்டையுமே பாய்ச்சி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பம்ப் ஆப்ரேட்டர் வந்து அவங்களோட பேனலோட அவுட்புட்டை வந்து இந்த ஆஃப் கிரிட் இன்வெர்ட்டருக்காக சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுக்குறதுக்கு நம்ம ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அது டிபெண்டான வந்து அவங்களுக்கு எவ்வளோ பேனல் அதுலேருந்து எடுக்க முடியுங்கிறதுக்கு தகுந்தாப்புல, எவ்வளோ பேட்டரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு தகுந்தாப்புல நம்ம சேஞ்ச் ஓவர்லேயே வந்து நம்ம ஸ்பெஷலாக பண்ணி கொடுக்குறோம். அதை பயன்படுத்தி அவங்க அந்த மூணு மணிக்கு அவங்க பம்ப் ஆப்ரேட் ஆஃப் பண்ண உடனே சோலார் எனர்ஜி வந்து மூணு மணிலேருந்து ஈவினிங் ஒரு அஞ்சரை வரைக்கும் உண்டான எனர்ஜியை ஸ்டோர் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி காலையில் அதிகாலையில் ஒரு ஏழு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒம்பது மணி வரைக்கும் இல்லை பத்து மணி வரைக்கும் பம்ப் ஆன் பண்ணுற டைம் வரைக்கும் உண்டான எனர்ஜி எல்லாத்தையுமே இதில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிறாங்க சார். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரீட் லைட் பார்த்தீங்கன்னா எல்லா கார்னருக்கும் ஸ்ட்ரீட் லைட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதே மாதிரி சோலார் ப்ராஜெக்ட் எல்லாமே கம்பைண்டாக இருக்கிற மாதிரி இந்த ஃபார்மருக்கு நம்ம ஒரு திருப்தியான ப்ராஜெக்டாக பண்ணி தந்திருக்கிறோம் சார்.
நான் வந்து ஐடி இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு ஃபார்மிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும்போது இந்த மாதிரியான ஒரு ஏரியாவில் வந்து கிடைக்குது அப்படின்ன உடனே சரின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தேன்.
சரி. ம் ஓகே.
பார்த்த உடனே இங்கே கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணி வச்சுருந்தாங்க.
ம் ம் ஓகே.
கேர்டேக்கர் வேறு இருந்தார் இங்கே. சரி நம்பி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன்.
ஓகே.
சரி வெறும்னு நான் ஃபார்மிங் வாங்கினேன் அப்படின்னாக்கா இங்கே ஒன்றும் பவர் சோர்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
பவர் சோர்ஸ் இல்லைன்னாக்கா எப்படி நம்ம ஃபார்மிங் பண்ணுறது அப்படின்றது நெக்ஸ்ட்டு தாட்டு.
ம் ம்
சரி, யாரெல்லாம் வந்து சோலார் சிஸ்டம் நம்மளுக்கு இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு இங்கே பார்த்தோன்னா, ஏற்கனவே இந்த இடத்துல ரெண்டு மூணு சோலார் சிஸ்டம் KayTech அப்படின்ற ஒரு தென்காசி பேஸ்டு கம்பெனி பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
சரி, நாமளும் அவங்கள பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி எனக்கு நீங்கள் பண்ணித்தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஓகே. ம் ம் சரி.
அப்படி ஆரம்பித்தது தான் இந்த ப்ராஜெக்ட்டு.
ஓகே. இப்போ நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணதுக்கப்புறம் அவங்க சைடில் வந்து என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ்லாம் அவங்களுக்கு பண்ணியிருந்தாங்க?
அவங்க சைட்லேருந்து வந்து ஏற்கனவே அவங்க இந்த லொக்கேஷன் தெரியும் அப்படின்றதுனால என்னுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க இங்கே வந்து அப்போ இருந்த என்ன டெக்னாலஜியோ, நான் இதை போட்டதை வந்து லாஸ்ட் இயர் போட்டேன்.
ம் ம்
ஸோ அப்போ என்ன அவைலபிளாக இருந்ததோ மார்க்கெட்டில் அதை வந்து அவங்க எனக்காக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க.
ம்
சரி, அவங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது எனக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி இருந்தது.
ம்
நான் ரெண்டாவது எனக்கு இந்த இடத்துல வீடு கிடையாது அப்படின்றதுனால தோட்டத்தில் தங்கி பார்க்கணும் அப்படிங்கிறதுனாலையும் இதை வந்து ஏன் நான் வந்து ஒரு வீடாக கன்வெர்ட் பண்ணக்கூடாது அப்படின்றத என்னோடய அப்ரோச்சை சொன்ன உடனே அவங்களோட பிளானில் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் பண்ணி எனக்காக சில கஸ்டமைஸ் வேலைலாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நான் அந்த இடத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே நான் இருக்கேன். நான் ரெண்டாவது சிஸ்டம் ஓரியன்ட் பர்சன் அப்படிங்கிறதுனால நான் கேட்ட சில விஷயங்கள் அவங்க பண்ணி கொடுத்தாங்க. அதில் மெயினாக நான் நினைக்கிறது வந்து இந்த சிம் கார்டு போட்டு நான் வீட்டிலேருந்தே வந்து மோட்டாரை ஆன் பண்ணலாம் அப்படின்றது அந்த சிஸ்டம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்கள்ட்ட. சோலார் வந்து என்னுடைய பர்பஸை சால்வ் பண்ணுது அப்படின்றதுனால நான் சோலாருக்கு போயிருக்கேன். வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் நான் சோலாரை வச்சே யூஸ் பண்ணுறேன். இப்போ ஒரு ரைஸ் குக்கர் கூட என்னால் வந்து இந்த சோலாரை வச்சு என்னால் ஆப்ரேட் பண்ண முடியுது.
சார், இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் என்னென்ன வேலை பண்ணியிருக்கீங்கன்றதை காட்டியிருந்தீங்க. ஸோ இந்த முப்பத்தி நாலு ஏக்கரை பொறுத்த வரைக்கும் பதினாறு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு தான் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதில் என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்னு பார்க்கலாமா?
கண்டிப்பாக சார். இப்போ வந்து இது வந்து நம்ம முதல் முதல்ல இந்த ஃபார்மருக்கு பண்ணி கொடுத்தது.
சரி,
இது வந்து அவர் ஒரு வீடு மாதிரி கன்வெர்ட் பண்ணணும்னு கேட்டார். அதுக்கு தகுந்தாப்புல எல்லாம் பண்ணி கொடுத்தோம். இது போக நம்ம இருக்கிற பதினஞ்சு ப்ராஜெக்ட்டையும் நம்ம பார்க்கணும்னா நமக்கு டைம் பத்தாது. ஸோ அதில் ஒரு நாலு ப்ராஜெக்ட்டை மட்டும் நம்ம போய் நேரடியாக பார்த்துடலாம் சார்.
ஓகே. ஸோ இது என்ன சைடு சார் இது?
இது வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கல இன்னொரு சைடு சார்.
Okay.
இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதே சேம் செட்டப் இப்போ பார்த்தோம் இல்லையா, ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் பார்த்தோம் இல்லையா, அதோட வீடு அமைப்பு தான் நம்ம இந்த செட்டும் பண்ணி கொடுத்தோம்.
ஆமாம். ஓகே
இவங்க கொஞ்சம் இன்னோவேட்டிவாக கொஞ்சம் நல்ல ஒரு அப்பியரன்ஸும் நல்ல எலிவேஷனும் இருக்கிற மாதிரி நம்மளை பண்ணி கொடுத்த ஷெட்டை வந்து ஒரு பெர்ஃபெக்டான ஒரு எலிவேஷனோட அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சு சூப்பராக பண்ணிக்கிட்டாங்க சார்.
ஓகே. ம் ஓகே. இந்த இடம் வந்து எத்தனை ஏக்கர் சார் இது?
சார் இதுவுமே ஒரு ஒரு ஏக்கருக்கு உண்டான ஃபார்ம் லேண்டு தான்.
ம்
இவங்க வந்து முந்நூறு மரம் அதே சேம் செட்டப்பில் தான் வச்சுருக்கிறாங்க.
சரிங்க.
இவங்களும் மாமரம், டிம்பரு டிம்பர் அது போக வந்து ராம் சீதா, கொய்யா, இதை மாதிரி நிறையா வந்து வேலிடான ஃப்ரூட் பயிர்கள் எல்லாமே வச்சுருக்கிறாங்க சார்.
ம் ம் ஓகே. ஒவ்வொரு கஸ்டமர் வந்து ஒவ்வொரு தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட லேண்டில் வந்து சோலார் அமைப்பாங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் சோலார் வந்து எந்த எந்த அளவுக்கு இனோவேட்டிவாக பண்ணியிருக்கீங்க?
இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் சேம் செட்டப் தான் இவங்களும் கஸ்டமர் கேட்டதுங்க.
ஓகே.
ஆனால் பட் நம்ம அதே இதில் வந்து அவங்களுக்கு பாலி பேனல் கொடுத்துருந்தோம், இவங்களுக்கு வந்து மோனோ பேனல் கொடுத்துருந்தாங்க.
என்ன சார் எதனால?
அவங்களுக்கு வந்து ஒரு த்ரீ இயர் பேக் வந்து நம்ம பாலி பேனல் வச்சே தான் ப்ராஜெக்ட் அவங்க ஆஃப் கிரிட்டுக்கும் சேர்த்து கேட்டிருந்தாங்க.
சரி
பட் இதில் வந்து இப்போ இன்வெர்டரோட மாடல்ஸ் மாறிட்டுங்கிறதுனால நம்ம மோனோ பேனலே வந்து அந்த ஆஃப் கிரிட்டுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் பேஸ் பண்ணி நம்பர் ஆஃப் பேனல் அதிகமாக கொடுக்கணுங்கிறதுக்காகவும் இந்த ப்ராஜெக்ட்டில் அப்படி பண்ணி கொடுத்துட்டோம்.
சரி. ம் ம்
அது மட்டும் இல்லாமல் இவங்களோட கிரியேட்டிவ் மைண்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்களோட மாடலை வச்சுட்டு அதே இதை வந்து இன்னும் நல்ல ஒரு டாப்பாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க இவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரை ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு கேரளா எலிவேஷன் இருக்கிற மாதிரி இந்த வீடை வந்து அவங்க செட் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இதுலேயே பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட்டில் நம்ம எல்லா ப்ராஜெக்ட்லேயும் வரக்கூடிய அந்த லைட்னிங் அரெஸ்ட் கொடுத்துருக்குறோம்.
ஓகே,
அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரீட் லைட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்கிற மாதிரியே வந்து இதுலேயே வந்து நம்பர் ஆஃப் ஸ்ட்ரீட் லைட்ஸ் வந்து ஒரு ஆறு ஸ்ட்ரீட் லைட் வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
சரிங்க.
வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே வந்து நம்ம ஒரு கம்ப்ளீட் ப்ராஜெக்டாக பண்ணி கொடுத்துருக்குறோம் சார்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டில் முப்பத்தி நாலு ஏக்கர் லேண்டில் வந்து டாப்பில் இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ இப்படி சுற்றி பார்க்கும்போது தெரியுது இந்த ஏக்கர் எத்தனை ஏக்கர் இருக்குது, எத்தனை பேனல் அமைச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு.
ம் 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 கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
ஸோ அப்படியே அந்த வியூ வந்து காட்ட முடியுமா, என்னென்ன பேனல் நீங்கள் அமைச்சிருக்கீங்கன்ட்டு?
நம்ம கேமரா எடுத்து அப்படியே ஜூம் எடுத்துட்டு நம்ம அவ்வளோத்தையுமே வந்து இங்கேருந்தே லைவாகவே நம்ம எந்தெந்த இடத்துல பேனல் அமைச்சிருக்கிறோம், எந்தெந்த மாதிரி ஷெட் அமைப்பு பண்ணியிருக்கிறோங்கிறத ஒரு ஓவரலாக வந்து நம்ம எல்லாமே பார்த்துக்கலாம் சார். இது மட்டும் இல்லாமல் பக்கத்து பக்கத்து ஷெட்டு எல்லாம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குதுங்கிறத பற்றி தெரிஞ்சுக்குவோம். அப்படியே வீடியோ கேமரா மட்டும் ரொட்டேட் பண்ணுங்கள் சார். அந்த தெரியுது பார்த்தீங்களா, இது நார்மலாக ஒரு ஆறு அடி ஹைட்டில் வெறுமன ஸ்ட்ரக்சரோட பண்ணி கொடுத்த ஒரு சோலார் செட்டப் தான். இதுக்கு அடுத்து அப்படியே கொஞ்சம் அப்படியே லெஃப்ட்டில் டேர்ன் பண்ணிங்கன்னா அந்த லாஸ்ட்டும் ஒரு ஆறு அடியில் ஒரு ஹைட்டில் நம்மளோட நார்மல் ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுவும் வந்து வெறுமன ஷெட்டு தான், வெறுமன ஸ்ட்ரக்சர் தான். அது மட்டும் இல்லாமல் இங்கே லாங்கில் தெரிகிறது பார்த்தீங்கன்னா இதிலே வந்து ஒரு ஆட்டு பண்ணைக்காக இவங்க ஷீட்டு போட்டு ஷீட்டு மேலே வந்து இந்த இடத்துல மூணு இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். அந்த மரத்துக்கு இடையில வெள்ளையாக தெரிகிறது ஒரு ஷெட் அமைப்பு, அதில் த்ரீ ஹெச்பி பண்ணியிருக்கிறோம். அதுக்கு அந்தாண்ட அப்படியே பார்த்தீங்கன்னா மேல்புறமாக உள்ள அந்த ஒரு ஏக்கரில் வந்து அதுக்கும் த்ரீ ஹெச்பி தான் பண்ணியிருக்கிறோம். அந்த லாஸ்ட்டு வந்து ஸ்லோப்போட ப்ளூ கலர் டோர் எல்லாம் போட்டு தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து அவங்க ஆடு ஷெட்டு மாதிரி பண்ணி கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் வந்து அந்த ஷெட்டப்பில் கீழோட ஷீட்டு அதுக்கு மேலே வந்து அவங்க பேனல் பருத்திக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறோம். அதே செட்டப் அதில் ரெண்டு தெரியுது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே ரெண்டு வீடு பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ரெண்டு வீடு போக இந்த இடத்துல வந்து ஒரு நார்மல் ஸ்ட்ரக்சர் மட்டும் பண்ணி ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் மட்டும் பண்ணி இதில் ஒரு ஆறு அடிக்கு உண்டான பேனல் செட்டப் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலே இந்த ப்ராஜெக்ட்லேயே வந்து ஒரு ஓவராலாக ஒரு அதிகப்படியான எண்ணிக்கை கவுண்டிங் பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் இந்த லேண்டோட ஸ்லோப், அந்த சவுத் ஸ்லோப்பில் ஏற்கனவே நம்ம பார்த்த அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ ஃபுல் வீடியோவோட வீடு இருக்குது
சார், இவ்வளோ நேரம் வந்து நிறைய சோலார் இனோவேஷனான விஷயங்களை வந்து காட்டியிருந்தீங்க. அது முப்பத்தி நாலு ஏக்கர் நிலத்தில் வந்து பதினாறு ப்ராஜெக்ட் வந்து எந்த அளவுக்கு பண்ணியிருக்கீங்க அப்படின்றத தெளிவாக சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட்டை வந்து ஒரு கஸ்டமர் வந்து விவசாயியை வந்து உங்ககிட்ட அப்ரோச் பண்ணுறாங்கன்னா அவர்கிட்ட என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இந்த ப்ராஜெக்ட் அமைக்கிறதுக்கான காஸ்ட் எவ்வளோ ஆகும்? ஸோ அதை பற்றி.
சார். கண்டிப்பாக சார். அதாவது இது வந்து ஒரு மன அமைதிக்காக வந்து ஒவ்வொரு ஏக்கர் வாங்கி அவங்க வந்து அந்த இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணிருக்காங்க.
சரிங்க.
அதுலேயும் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கிறணும், நம்மகிட்ட ஒரு தரமான ஷெட் அமைப்போட வந்து சோலார் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ப்ராஜெக்டே கொடுக்குறாங்க.
ம் ஓகே.
அதுக்கு வந்து அவங்களோட எக்கனாமிக் பட்ஜெட்டை பொறுத்து ஃபுல்லாக கவர் பண்ணி தர்ற மாதிரியும், இல்லை வந்து ஒரு மேலே உள்ள ஷெட் மட்டும் போட்டு கொடுங்க, நான் ஃப்யூச்சரில் வந்து செவுரு கட்டி வந்து அதை வச்சு நான் அதை ஃபார்ம் ஹவுஸாக கன்வெர்ட் பண்ணிக்கிறேங்க மாதிரியும், இல்லை இன்ஸ்டண்ட்டாகவே இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு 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 பீஸ்ஃபுல்லான ஒரு ஃபார்ம் ஹவுஸாக பண்ணிக்கிற மாதிரியும் நம்மகிட்ட ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு தரமான ப்ராஜெக்ட், ஒரு நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலில், அதாவது துருவே பிடிக்காத மாதிரி ஒரு ஜிஐ மெட்டீரியலை கொண்டு ஒரு தரமான ஷெட்டு ஸ்ட்ரக்சர் அமைப்பு, ஒரு இன்ஜினியரிங் டிசைனோட அவங்களுக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்லான ப்ராஜெக்டாக ஒரே நாளையில் நம்ம வந்து ஒரு தரமாக முடிச்சு கொடுத்துட்றோம் சார். இது ஆமாம்
ஓகே, வழக்கமாக வந்து பேனல் அமைக்கிறாங்கனாலே ஒரு நாலு லேம்பை வச்சு வந்து சோலார் பேனல் வந்து நாலோ அஞ்சோ அது மாதிரி அமைப்பாங்க.
ஆமாம்
ஸோ இந்த மாதிரி டாப்பில் அமைக்கும் போது செலவு ரெண்டு டபுள் மடங்கு ஆனாலும் ஸோ ஒரு கஸ்டமருக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து எஃபெக்டிவாக இருக்கும், எந்த அளவுக்கு யூசேஜாக இருக்கும்?
ம் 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 சார், நீங்கள் கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. பட் ஆனால் அதில் வந்து செலவு ரெண்டு மடங்கு ஆகாது. இதில் இந்த மாதிரி வந்து காம்போ ப்ராஜெக்டாக கஸ்டமர் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து செலவு கம்மியாக தான் ஆகும். ஏன்னா நம்ம ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுக்குறோங்கிற காஸ்ட் வைஸில் வந்து ஒரு மூணு ஹெச்பி பண்ணுறாருன்னா அதில் ஒரு இருபத்தாயிரம் ரூபா வந்து அந்த அதை நிப்பாட்டுறதுக்கு உண்டான அந்த இரும்பு ஸ்ட்ரக்சர் அமைப்புக்கே வந்து அவருக்கு தேவைப்படும்.
ஓகே
பட் நம்ம பண்ணுற இந்த ஷெட் ஒர்க்கோடு சேர்த்து ஃபார்ம் ஹவுஸ் மெத்தடில் பண்ணும்போது அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபா காஸ்டிங்கிறது நம்ம அதை கம்மி பண்ணி ரெடியூஸ் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ அதுவே அவருக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரே நாளில் ஒரு ரூம் கவர் பண்ணி கொடுத்துட்றோம். அது வந்து யாருமே நினச்சி பார்க்காத ஒரு அளவுக்கு வந்து அந்த ரூம் ஷெட் ஷெட்டு வந்து அவருக்கு ஒரு பெரிய பயனுள்ள அமைப்பாக இருக்கும்.
ஓகே, இந்த அமைப்பு நீங்கள் ஆரம்பித்து இப்போ ஒரு ஒன் இயருக்கு மேலே பண்ணியிருக்கீங்க.
ம்
ஸோ விவசாயிகள் மத்தியில் எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குங்க?
ம் சார், இந்த அமைப்பு வந்து நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஒரு ஒன் இயராக தான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒன் இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பே வந்து ஒரு அறுபது அமைப்புக்கு மேலே பண்ணி கொடுத்துருக்கிறேன். இதோட இண்டிவிஜுவல் வீடியோவே பார்த்தீங்கன்னா எங்களோட யூடியூப் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, kay tech solar அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல், நெல்லை சங்கர் சோலார் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல், அதுபோக kay tech solar Alex அப்படிங்கிற மாதிரி ஒரு யூடியூப் சேனல். இந்த மூணு யூடியூப் சேனலுமே பார்த்தீங்கன்னா வந்து இண்டிவிஜுவல் அவங்கள அவங்களோட தோட்டத்தில் உள்ள அந்த ஷெட் அமைப்புக்கு உண்டான ஃபுல் வீடியோவுமே வந்து இருக்கும். அது பார்த்தாலே உங்களுக்கு இன்னும் நிறைய ஐடியா கிடைக்கும்.
Okay
full cover பண்ணி கொடுக்குற ஷெட்டு, அது மட்டும் இல்லாமல் மேலே மட்டும் உங்களுக்கு ஷெட்டு போட்டு கொடுக்குறது, மாட்டு கொட்டாய்க்காக ஒழுகாமல் இருக்கிற மெத்தடுக்கு வந்து ஷெட்டுக்கு உண்டான ஷீட் மட்டும் போட்டு கொடுக்குறது. ஏன் இன்கேஸ் வந்து கஸ்டமரே ஃபார்மரே வந்து நான் ஷீட் மட்டும் என்கிட்ட இருக்குதுங்க, நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல ஸ்ட்ரக்சரை டிசைன் பண்ணிட்டு வாங்கன்னாக்கா கூட நம்ம அதுக்கு கூட வந்து ஒரு டிசைனை ரெடி பண்ணி அந்த ஸ்ட்ரக்சர் அமைப்பை போட்டு அது மேலே ஷீட்டை போட்டு அது மேலே வந்து பேனல் வச்சு கொடுத்துட்றோம் சார்.
okay okay so okay sir, solar நம்ம எடுத்துக்கிட்டாலே ஒவ்வொரு நாளும் வந்து புது புது அப்டேஷன் வந்துகிட்டே தான் இருக்குது.
இந்த மாதிரிலாம் ப்ராஜெக்ட் பண்ணி தந்துட்டு இருக்கிறோம். ம் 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 ம்
ஸோ அதை நீங்களும் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரியான புது முயற்சிகளை வந்து விவசாயிகள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெறும் நம்புகிறோம். உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you sir.